Srigokulam Channel நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு, அதனால அவசியமா எல்லாரும் பார்க்கணும். அதுவும் முக்கியமா வந்து பையனுக்கும் பொண்ணுக்கும் வந்து கல்யாணம் பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அவசியமா பார்க்கணும் அப்படின்னு வந்து அதையே நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். என்ன விஷயம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து முக்கியமா இந்த ஒரு 4-5 நட்சத்திரத்துக்காக பயந்து கல்யாணத்தை தள்ளி போடுறது ஒண்ணு. இன்னும் ஒண்ணு, வயசாகட்டும் அப்புறமா பண்ணிக்கலாம் அப்படின்னு தள்ளி போடுறாங்க. இன்னும் ஒண்ணு, செட்டில் ஆகட்டும் தள்ளி போடுறாங்க. இது மாதிரி பசங்க கூட இந்த காலத்துல யாரும் மேக்சிமம் தள்ளி போடுறது கிடையாது. பெத்தவங்களே நிறைய பேர் வந்து கல்யாணத்தை வந்து தள்ளி போட்டு தள்ளி போட்டு கடைசியில நம்ம 35 வயசு ஆயிடுச்சு, 45 வயசு ஆயிடுச்சு, என் பையனுக்கோ இல்ல பொண்ணுக்கோ வந்து கல்யாணமே வந்து அமையல அப்படின்னு நீங்களே வந்து சொல்றது. இது மாதிரி நிறைய பேர் வந்து என்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்திருக்காங்க. அதனாலதான் இந்த வீடியோ, இந்த பதிவு. நான் முக்கியமா ஒண்ணு சொல்றேன், ஜோதிட சாஸ்திரத்துல இருக்கிற சந்தேகத்துக்காக நான் இந்த பதிவை ஃபர்ஸ்ட் நான் சொல்லிக்கிறேன். இந்த மூலம் நட்சத்திரம் அதுல இருக்கிறவங்களுக்கு வந்து மாமனார் செட் ஆக மாட்டாரு. ஆயில்ய நட்சத்திரத்துல இருக்கிறவங்க வந்து விஷம் மாதிரி கக்குவாங்க. கேட்ட நட்சத்திரத்துல இருந்தா பெரியவங்க கல்யாணம் பண்ணக்கூடாது. இது மாதிரி இன்னும் நிறைய இருக்கு. இந்த 27 நட்சத்திரத்துக்கும் ஒரு ஒரு லாஜிக்கை வந்து நம்மளே வந்து கிரியேட் பண்ணி வச்சுக்கிறது. மிருகசீர்ஷ நட்சத்திரம்னா மிருக மாதிரி பாய்வாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப வந்து தப்பான ஒரு விஷயம். அதனால ஃபர்ஸ்ட் இந்த நட்சத்திரத்தை பார்த்து பயப்பட வேண்டாம். 27 நட்சத்திரமுமே நல்ல நட்சத்திரம் தான். நம்மளுடைய ஜாதக ரீதியா இந்த நட்சத்திரம் இந்த நட்சத்திரத்துக்கு அமையும் அமையாது அப்படின்னு ஒரு சாஸ்திரம் இருக்கு. அதனாலதான் வந்து ஜோசியம் பாக்குறது, பொருத்தம் பாக்குறதுங்கிறது, ஜாதகம் பாக்குறதுங்கிறது. அதனால நீங்க அந்த ரிலேட்டடா போயிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்களே ஒண்ணு பாத்துக்கிட்டு, இப்போ இந்த பதிவு கூட யூடியூப் மூலியமா சொன்னாதான் உங்களுக்கு வந்து சேரும்ன்றதுனால நான் சொல்றேன். ஏன்னா நிறைய பேரு இதே யூடியூப் மூலியமா தான் நிறைய பதிவை வந்து நீங்க பாக்குறீங்க. இல்ல இல்ல நான் வந்து அந்த யூடியூப் சேனல்ல பார்த்தா அவங்க அப்படி சொன்னாங்க, இந்த யூடியூப் சேனல்ல பார்த்தாங்க அவங்க அப்படி சொன்னாங்க, அதனால எனக்கு பயமா இருக்கு, அந்த அலைன்ஸ் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு நீங்களே வந்து தள்ளி போட்டுடுறது. இது வந்து இப்போ லவ் மேரேஜா இருந்துட்டா எந்த பிரச்சனையுமே கிடையாது. பசங்க ஏதோ போராடி கீராடி கல்யாணம் அப்படின்றது பண்ணிடுவாங்க. இந்த அரேஞ்சு மேரேஜ் அப்படின்ற வரும்போது, பேரண்ட்ஸ் கையில டிசிஷன் அப்படின்னு வரும்போது, இதெல்லாம் ஒரு பெரிய காரணமா வச்சு நீங்க தள்ளி போடக்கூடாதுன்றதுனாலதான் இந்த பதிவை வந்து நான் மெயினா போடுறேன். அதனால 27 நட்சத்திரமும் 27 நட்சத்திரத்துக்கும் செட் ஆகும். இதை காரணமா வச்சு யாரும் தயவு செஞ்சு தள்ளி போட வேண்டாம். ரஜ்ஜி பொருத்துமே இல்லாம இருந்தாலும் கூட ஜாதக ரீதியா அந்த கிரகங்களுடைய பொருத்தம் இருந்தாலே அவசியமா கல்யாணம் பண்ணலான்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அதனால தயவு செஞ்சு யாரும் வந்து இது மாதிரி விஷயத்த நீங்க தள்ளி போட வேணாங்கிறது அடியே நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஒண்ணு. அடுத்தது வந்து பிராக்டிக்கலா வந்து நிறைய பேர் யோசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. செட்டில் ஆகட்டும், இன்னும் வயசாகட்டும் அப்படின்னு. என்ன வயசாகட்டும்? 30 வயசு ஆகட்டும் கல்யாணம் பண்ணிக்கலாம், 35 வயசு ஆகட்டும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நிறைய பேரண்ட்ஸே சொல்லி நான் வந்து காதுபடி கேட்டிருக்கேன். அதனால தயவு செஞ்சு அப்படி தள்ளி போடாதீங்க.
சாஸ்திரம் அதாவது வேத மந்திரம் ஒண்ணு வரும். நவோஹோ நவோ பவதி ஜாயமானோன்ஹாம் கேதுருஷாமேத்யக்ரே பாகம் தேவேப்யோ விததாத்யாகன் பிரச்சந்திரமாக ஸ்திரதி தீர்க்கமாயூஹு. இது ஒண்ணு. அதுக்கப்புறமா இதுல தசாஹஸ்யாம் புத்ரானாதேஹி பதிமேகா தசம் கிருதி. இதெல்லாம் என்ன, அந்த காலத்துல பால்ய விவாகம் பண்ணதுக்கு காரணம் என்ன, அது எல்லாமே இந்த மந்திரத்திலே வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஜென்மத்துல ஒரு பால்ய விவாகம் அப்படிங்கிறது இந்த சுச்சுவேஷன்ல இல்ல, அந்த காலத்துல இருந்தது காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஆணுக்கு இந்த பெண்ணு தான் அப்படிங்கிறது ஒரு கன்ஃபர்மேஷனுக்காக தான் வந்து அந்த கல்யாணம் அப்படின்றது பண்ணாங்க. எடுத்த உடனே சின்ன வயசுலயே கல்யாணம் பண்ணி எடுத்த உடனே அவங்க வந்து அந்யோன்ய சகாயமா வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு 9 வயசுலயே குழந்தைய பெத்துக்க வச்சுக்கிட்டு அப்படிலாம் எனக்கு தெரிஞ்சு எந்த ஒரு சாஸ்திரமும் வந்து சொல்லல. சாஸ்திரம் என்ன சொல்லுது, ஒரு பொண்ணு வந்து வயசுக்கு வந்த உடனே ஒரு பையனை பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிடுங்க, அதுக்கப்புறமா ஒரு மெச்சூரிட்டி வந்ததுக்கப்புறமா கல்யாணத்தை அபிஷியலா பண்ணி வைங்க அப்படின்னு தான் சாஸ்திரம் சொல்லுது. அந்த காலத்துல நம்ம ஜனங்க தப்பா பண்ணோன்றதுனால மொத்தமா சாஸ்திரம் தப்பு. அந்த காலத்துல என்ன பண்ணாங்க, கல்யாணம் 9 வயசுல கல்யாணம் பண்ணி 10 வயசுல குழந்தைய பெற்றுக்கிட்டாங்க, அது வந்து தப்பு. சாஸ்திரம் அப்படிலாம் ஒண்ணும் சொல்லல. கல்யாணத்தை பண்ணலான்னு ஒரு வாக்கு கொடுத்துரு, அதுக்கப்புறமா ஒரு மெச்சூரிட்டி வந்ததுக்கு அப்புறமா கல்யாணம் பண்ணி வை. அந்த காலத்துலலாம் பெருசா எந்த ஒரு நாலேஜும் இல்ல, எந்த ஒரு சமூகமும் வளரல அப்படின்றதுனால நிறைய பேருக்கு மெச்சூரிட்டிங்கிறதுலாம் வந்து 15 வயசுலயே வந்துரும். இந்த காலத்துலதான் 25 வயசு ஆனாலும் மெச்சூரிட்டிங்கிறது நிறைய பேருக்கு வரது கிடையாது. அதனாலதான் கல்யாணத்தை தள்ளி போடுறாங்க போல இருக்கு. அது என்னன்றது நமக்கு தெரியல, அதை பத்தி நம்ம பேசவும் வேணாம். பட் ஆனா சாஸ்திரம் சொல்றது என்ன, சின்ன வயசுல கல்யாணம் பண்ணனா அப்படிங்கறத கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கல்யாணத்தை பண்ணிட்டு மெச்சூரிட்டி வந்ததுக்கப்புறமா அதுக்கப்புறமா ஒரு ஃபேமிலி, அதாவது ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து 10 குழந்தைய பெற்றுக்கணும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுதான். அதெல்லாம் இந்த காலத்துல யாரும் கடைபிடிக்க முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா சாஸ்திரம் சொல்றதுங்கிறது அதுதான். அப்பதான் வம்சம் விருத்தி ஆகும். வம்ச விருத்தி ஆனாதான் குல விருத்தினால நம்மளுடைய கோத்திரம் வந்து அதீதமான விருத்தி ஆகும். அதனால நமக்கு மோட்சம் கிடைக்கும்னு சாஸ்திரம். இது வந்து பிராக்டிகலா தள்ளி போடுறவங்களுக்கு வேத சாஸ்திரம் சொல்லக்கூடிய விஷயம் இந்த விஷயம். அதனால யாரும் தயவு செஞ்சு இதாகட்டும், ஃபிக்ஸ் ஆகட்டும், 30 வயசு ஆகட்டும், 40 வயசு ஆகட்டும் அப்படின்னு தயவு செஞ்சு தள்ளி போட வேண்டாம். அந்தந்த வயசு வரும்போது அப்பப்போ கரெக்டா பண்ணிடணும். மினிமம் இது 20 வயசுல இருந்து ஒரு மேக்சிமம் ஒரு 26 27 வயசுக்குள்ள பொண்ணுக்கா இருந்தாலும் சரி பையனுக்கா இருந்தாலும் சரி கல்யாணம் அப்படிங்கிறது அவசியம் நீங்க பண்ணிடணும் அப்படின்னு வந்து அடியேன் நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இது ரெண்டாவது. மூணாவது வந்து மத்தவங்க ஏதாவது நினைச்சுப்பாங்களோ, மத்தவங்க ஏதாவது சொல்லுவாங்களோ. இப்ப லவ் மேரேஜுக்காக இந்த விஷயத்த நான் சொல்றேன். இந்த லவ் பண்ணிட்டாங்களே, இந்த பசங்க வந்து லவ் பண்ணிட்டாலே வந்து மத்தவங்க ஏதாவது நினைச்சுப்பாங்களோ சொல்லிடுவாங்களோ அப்படின்றதுனால நிறைய பேரண்ட்ஸ் வந்து வேண்டாம் அப்படின்னு எந்த ஒரு சாஸ்திரத்துக்கும் நம்ம வந்து இடம் கொடுக்காம அப்படியே பிளைனா ஈகோக்காக வேணாம் அப்படின்னு சொல்லிடுறது. அப்படிலாம் அவசியமா பண்ணாதீங்க. ஏன்னா அவங்களுடைய ஜாதகத்துல அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன், செவ்வாய், லக்னம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், இது எல்லாமே வந்து ஒரு கனெக்டிங்ல இருக்கும். அந்த கனெக்டிங் இருக்கிறதுனாலதான் அவங்க லவ்வே பண்ணியிருக்காங்க. இல்லைன்னா அவங்க லவ்வே பண்ணியிருக்க முடியாது. சோ அவங்க வந்து ஒரு அந்யோன்யமான ஒரு வாழ்க்கைக்குள்ள போகணும், ஒரு லௌகீக வாழ்க்கைக்குள்ள போகணும், ஒரு கல்யாணத்துடைய வாழ்க்கையில போகணும் அப்படின்றதுனாலதான் அவங்க வந்து ஜாதக ரீதியா இருக்கின்றதுனாலதான் இது மாதிரி உள்ள போகிறது காரணமே. நீங்க அதை வந்து லவ் அப்படின்ற ஒரு காரணத்தை வச்சு நீங்க அந்த கல்யாணத்தை தள்ளி போடணும் இல்ல கெடுத்துடணும் அப்படின்னு நினைக்கணும்னு எந்த ஒரு அவசியமும் வேண்டாம். உங்களுக்கு அந்த ஜாதகம் பொருந்திருந்தா, உங்களுக்கு அந்த பையனோ இல்ல பொண்ணோ வந்து பிடிக்கும் பட்சத்தில் அவசியமா நீங்க அதுக்கும் ப்ரொசீட் பண்ணலாம் பயப்படாம அப்படின்றதும் நான் இந்த பதிவு மூலியமா எல்லாருக்கும் தெரியப்படுத்திக்கிறேன். அதனால யாரும் தயவு செஞ்சு இந்த மாதிரியான காரணங்களை வச்சு தள்ளி போட வேண்டாம் அப்படின்னு அடியேன் நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இதே மாதிரி நிறைய சந்தேகங்கள் நிறைய பேருக்கு வந்து இருக்கு. அது வந்து நீங்க இந்த வீடியோ பாக்குறதுனால இந்த கமெண்ட் மூலியமா கேக்குறீங்க அப்படின்னா அவசியமா எனக்கு தெரிஞ்சதை நானும் வந்து உங்களுக்காக இந்த பதிவை, இந்த மாதிரி நிறைய பதிவை வந்து நானும் வந்து பகிர்றதுக்கு ரெடியா இருக்கேன். ஸோ அவசியமா எல்லாரும் வந்து சந்தோஷமா சௌக்கியமா இருக்கணும்னு நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நமஸ்காரம்.